நண்பர்கள் அனை- அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா லாயம் விளக்கு. அதில் வந்து ராமச்சந்திரா கார்டனில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் இன்றைக்கி ஒரு அஞ்சரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. இருபத்தி ரெண்டு அடி பாதையில், வழிப்பாதையில் தான் நமக்கு இந்த இடம் இருக்குது. சுற்றிலும் வீடுகள் தான். நம்ம பார்க்கறதான அந்த காம்பவுண்டு தான் நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்க லேண்டு. வாங்க நம்ம லேண்டை பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இருபத்தி ரெண்டு அடி வழிப்பாதையோடி தான் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சரை சென்ட் இருக்குது. முழுவதும் சுற்றிலும் நமக்கு காம்பவுண்டு சுவர் கட்டியிருக்கிறோம். இதுதான் அந்த அஞ்சு அஞ்சரை சென்டோட லேண்டு. தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த மாதிரி உங்களுக்கு இடங்கள் தேவை இருந்ததால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேவை வரவங்க நமது ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நமது ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது. லோ பட்ஜெட்டில் அந்த இடம் தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு அடி பாதையில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.
जाह्नवी गलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकाम्।